ஊர்களும் உண்மைப் பெயர்களும். தன்செய்யூர் என்பது தஞ்சாவூர் என்று மாறியுள்ளது. பொழில் ஆட்சி என்பது பொள்ளாச்சி என்று மாறியுள்ளது. வெண்கல்லூர் என்பதே பெங்களூர் என்று திரிந்துள்ளது.
செங்கழுநீர்பட்டு என்பதே செங்கல்பட்டு என்று தற்போது வழங்கப்படுகிறது.
எருமையூர் என்ற தமிழ் பெயர்தான் இன்று மைசூர் என்று அழைக்கப்படுகிறது. எருமை என்பதை வடமொழியில் மகிசம் என்று சொல்வார்கள். எனவே தமிழ் பெயரை எடுத்துவிட்டு மகிசூர் என்று மாற்றி பின்னது அது மைசூர் என்றானது. குவளாலபுரம் என்பதே மாறுபாடு அடைந்து கோலார் தங்க வயல் என்று அழைக்கப்படுகிறது. உதகமண்டலம் அதாவது ஊட்டி தானுங்க. அதன் தொடக்க கால பெயர் என்ன தெரியுமா? ஒற்றைக்கல் மந்து, ஊட்டகாமந்த், உதகமண்டலம். நீலகிரியில் தோடர்கள், பழங்குடியினர் குடியிருக்கும் பகுதி மந்து என அழைக்கப்படுகிறது.
உதகமண்டலத்தில் இன்றும் மந்து உள்ளது.
ஒத்தைக்கால் மண்டபம், ஒத்தைக்கால் மந்து இந்த பெயர்தான் உதகமண்டலம் என்று மாறியுள்ளது. ஒற்றை கல் மந்து ஆங்கிலேயர் உச்சரிப்பில் ஒட்டகல் மந்து, ஊட்டகாமந்த் என்று மருவியது. முதல் மூன்று ஆங்கில எழுத்தை பயன்படுத்தி ஊட்டி, ஊட்டி சுருக்கமாக அழைக்கப்படும் உதகமண்டலம். ஒகேனக்கலின் உண்மையான பெயர் உகுநீர்க்கல், புகைனர்க்கல் என்பதேயாகும். விருத்தாசலம் என்ற ஊரின் உண்மையான பெயர் முதுகுன்றம் என்பதே. திருவரங்கம் என்ற தூய தமிழ் சொல் கூட மாற்றம் செய்யப்பட்டு ஸ்ரீரங்கம் என்று வேறு சொல் பெயரிடலில் உள்ளது. வேதாரண்யம் என்ற ஊரின் உண்மையான பெயர் திருமறைக்காடு. வேதாரண்யம் என்பது தமிழ் சொல் அல்ல. பாண்டிபசார் என்பதன் உண்மையான பெயர் சவுந்தரபாண்டியானர் அங்காடி என்பதே. ஐயா சவுந்தரபாண்டியனாம்
நீதிக்கட்சி தலைவர்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மதுரை என்பது மதுரை என்ற சொல்லில் இருந்து வந்தது. மதி என்றால் நிலவு. பாண்டிய நாட்டு தமிழர்கள் நிலவினை வழிபட்டு வந்தவர்கள், அதான் மதுரை என்று பெயரிட்டனர். குமரிக்கண்டத்தில் உள்ள தென்மதுரை அழிந்து பின்னர் உருவானதுதான் வடமதுரை, அதாவது இன்றைய மதுரை. மதுரையின் பிற்பெயர்கள் கடம்பவனம், சங்கக்கால பெயர் நான்மாடக்கூடல். திண்டிவனம் என்பதன் உண்மையான பெயர் புளியங்காடு என்பதாகும். திருகோணமலை. இறையனார் களவியலுரையில் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கொலு வீற்றிருந்த காலத்தில் பாண்டியரின் தலைநகராக இருந்த கபாடபுரம் என்று குறிக்கப் பெறுவது இன்றும் தமிழீழத்தில் உள்ள இயற்கை துறைமுக நகரான திருகோணமலைதான் என்றும் சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். கொடிதனை நெருக்கி வாழும் கோணமாமலை என்று தேவாரப் பாடல் திருகோணமலை.